சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எறிபத்த நாயனார் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் மென் நாயன்மார்களும் உண்டு,
வன் நாயன்மார்களும் உண்டு.
அப்படிப்பட்ட வன் தொண்டர்களில் ஒருவர் தான் இந்த எறிபத்த நாயனார். கையில் எப்போதுமே ஒரு கோடாலியோடு இருப்பார். கொங்கு நாட்டிலே உள்ள கரூரிலே பிறந்தார் எறிபத்தர். அந்த ஊரில் ஆனிலை என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள இறைவனை வழிபட்டு சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு செய்து வந்தார். சிவனடியார்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் முதலில் அங்கு வந்து அவர்களுக்கு உதவுவார். அடியவர்களுக்கு தீங்கு கொடுப்பவர்களுக்கு பரசு எனும் கோடாலி ஆயுதத்தால் அதனால் அவர் கையில் எப்போதுமே கோடரி ஆயுதம் இருக்கும்.
எறிந்து தண்டிப்பார்.
கோடாலியை எறிவதனால் அவருடைய இயற்பெயர் மாறி எறிபத்தர் என்ற பெயரால் அனைவரும் அழைத்து வந்தனர். அந்த ஊரில் சிவகாமி ஆண்டார் என்ற முதியவர் தினந்தோறும் கோயிலுக்கு சென்று இறைவனுக்கு பூக்களை கொடுப்பது வழக்கம். இறைவனுக்காக பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து இறைவனுக்கு அணியச் செய்வதில் அவருக்கு விருப்பம் அதிகம். விடியற் காலையிலேயே எழுந்து தான் அமைத்த நந்தவனத்திற்கு சென்று பயபக்தியுடன் மலர்களை பறிப்பார். அவற்றின் மேல் தன் மூச்சு காற்று கூட படாதவாறு வாயை கட்டி கொண்டு அதனை எடுத்து கொண்டு வருவார். ஒரு நாள் வழக்கம் போல ஒரு கூடை நிறைய மலர்களை ஏந்தி திருக்கோயிலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவரை பார்த்தீங்கன்னா அரசனின் பட்டத்து யானை தாக்கி பூக்களை சிதறடித்தது. யானை பாகன்களும் யானையை அடக்காமல் சென்றனர். அதை கண்ட எறிபத்தர் சினம் கொண்டார். தன் மழுவால் யானையையும் அதனை அடக்காத பாகர்களையும் தன்னை எதிர்த்த பிற வீரர்களையும் வெட்டி வீழ்த்தினார். இந்த செய்தியை அறிந்து படையுடன் வந்த புகழ் சோழ மன்னன் நிகழ்ந்ததை அறிந்தான். உண்மையை உணர்ந்து யானை தன்னுடையது, அதனால் தன்னையும் வெட்டுமாறு வாளினை எரிபக்தரிடம் கொடுத்தான். மன்னனின் பக்தியை உணர்ந்த எறிபத்தர் வாளினை பெற்று, இந்த மன்னனின் செயலுக்கு முன் நான் மிகச் சாதாரணமானவன் என்று எண்ணி அந்த வாளினை கொண்டு தன் கழுத்தை அறுத்து கொள்ள முயன்றார். அது கண்ட புகழ் சோழ மன்னன் மனம் பதறி எறிபத்தர் அதை செய்ய விடாமல் இருக்கும்படி விரைந்து அவருடைய கைகளையும் வாள்களையும் கெட்டியாக பிடித்து கொண்டார். அப்போது வானில் அசரீரி கேட்டது, அன்புடையவர்களே, அடியார்களுடைய தொண்டினை உலகிற்கு அறிவிக்கும் பொருட்டே இன்று யானை பூக்கொடியை சிதறும்படி சிவபெருமான் அருள் செய்தார். உடனே இறந்த யானையும் பாகர்களும் பிற வீரர்களும் உயிர் பெற்று எழுந்தனர். சிவகாமி ஆண்டாரின் திருக்கூடையும் பூக்களால் நிறைந்தது. திருச்சோழ மன்னனும் எரிபக்தரும் ஒருவர் ஒருவரை வணங்கினர். சிவபெருமானோட அருளால் எறிபத்த நாயனார் பார்த்தீங்கன்னா திருக்கைலையில் தலைமை பதவியேற்றார். குருபூஜை. எறிபத்த நாயனாரின் குருபூஜை விழா பார்த்தீங்கன்னா சிவாலயங்களில் ஆண்டுதோறும் மாசி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
Yeah.